அம்முவாகிய நான், இது ஒரு காதல் கதை. ஸ்ரீ எப்படி இருக்காங்க என் வருங்கால மாமியார் மாமனார், என் செல்ல கொழுந்தியால் எல்லாம்? டேய், அது என்ன செல்ல கொழுந்தியால், உன்னோட பற்கள் 32ம் கொட்ட போகுது பாரு. போடி, அதிலேயே ஒன்று பூச்சி பல்லு புடுங்கிட்டேன், நீ வேற, சிரிக்காமல் சோகமாக சொன்னான் கிஷோர். <laughs> செம்ம ஜோக்கு, சிரிச்சிட்டேன், போதுமா? சரிடி, இன்னைக்கு என்ன பண்ணீங்க? என் மாமனாரை 3 கேர்ள்ஸும் சேர்ந்து. பாவம் என் மாமா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. ஏய், நாங்கள் 2 பேர் தான் கேர்ள்ஸு, எங்கள் அம்மா ஊமன். அத்தையை பார்த்தா உன்னை விட யங்காக இருக்காங்கடி. ச்சே, சான்ஸே இல்லை போ. என்னடா எருமை, மாமியாரையே சைட் அடிக்கிறியா? சிச்சி சிச்சி, சைட்டு இல்லடி, உன் ஃபேமிலி மாதிரி எல்லோருக்கும் அமைஞ்சிடாதில்ல. என் அம்மாவும் தான் இருக்காங்களே, எப்பா அந்யோன்யமான தம்பதிகள் ப்ளஸ் நல்ல அம்மா அப்பாவும் கூட. அட, என்னை விட உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கே மகனே, இது சரியில்லையே. ஏண்டி தெரியாம நீ தான் ஒன்று விடாமல் சொல்கிறியே. ஒரு முறையில் பார்த்தா எங்கள் அம்மா அப்பா வழி மாமா முறை வருமா என் அப்பா சொன்னார். ஒன்று தெரியுமாடி உனக்கு? என்ன சொல்லு? நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னதுமே என் அப்பா கேட்ட முதல் கேள்வியே என்ன ஜாதின்னு தான். அதுக்கு நீ என்ன சொன்ன? நம்ம ஜாதி தான்ப்பான்னு இருப்ப. யார் எவருன்னு விசாரிச்சாரு, சொன்னேன். அப்போ தான் சொன்னார் தூரத்து சொந்தம்னு. உன் அம்மா அப்பாவை எல்லாம் நல்லா தெரியுமாமே. உன் அப்பாவுக்கும் என் அப்பாவுக்கும் ஒரே வயசு தானாமே. I guess 2 பேருமே ஒரே வருஷம்தான் மேரேஜ் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, என்ன நீ 2 வயது கம்மியாக போயிட்ட என்று சிரித்தான் கிஷோர். அடேங்கப்பா, இவ்வளவு செய்தி சொல்கிறாங்களே உங்கள் அப்பா. என் அம்மா அப்பா கிட்ட கேட்டு பார்க்குறேன்டா, அவங்களுக்கு தெரியுமான்னு. இன்னொன்று சொல்லவா, ஒரு நாள் தெரியாதனமா வீட்டில் நீங்கள் 4 பேரும் அடிக்கிற லூட்டியை சொன்னேன். அதை கேட்டு கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு சிரித்தார். சிரிச்சிட்டு நல்ல குடும்பம் அமையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னாரு. நம்ம வீட்டிலையும் தான் இருக்காளே ஒருத்தி ராட்சசி அப்படின்னாரு. இந்த சிரிப்பு சத்தம் கேட்டிருந்தா கூட வந்து சண்டையை போடுவா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னார். ஏன் கிஷோர், உன் அப்பாவுக்கு அம்மாவுக்கும் மனசு ஒத்து போகலையா? அதுவா, எங்கள் அப்பாவுக்கு நல்ல ஹியூமர் சென்ஸ், என் அம்மா நல்லா சிடுமூஞ்சி சென்ஸ். அப்புறம் எப்படி ஒத்து போகும்? நீ ஏன் சொல்லுடி. நல்ல வேளை நீ அப்படியே உன் அப்பா மாதிரி, நான் நல்ல வேளை தப்பிச்சேன். என்ன என் அம்மாவை நினச்சாதான் பயமாக இருக்குது. கிஷோர், இன்னொரு டவுட்டு. என்ன டவுட்டு? உங்கள் அப்பா எங்கள் ஃபேமிலியை தெரியும்னு சொல்கிறாரே, அப்புறம் ஏன் தொடர்பே இல்லை 2 குடும்பத்துக்கும்? இதே தான் நானும் கேட்டேன் என் அப்பா கிட்ட. அவங்க கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்தில் மும்பை டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாராம். இப்போ தான் அப்பா ஓய்வுக்காக சென்னையில் செட்டில் ஆகியிருக்கோம். இனிமே தான் கான்டாக்ட் கனெக்டெல்லாம். நானும் என் அப்பா அம்மா கிட்ட கேட்டு பார்க்குறேன் உன் அப்பா பேரை சொல்லி.
என்னடி காலேஜ் முடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இப்போ தான் வர எரும மாடு. நான் ஒன்றும் எரும மாடு இல்லை, ஸ்ரீமதி. ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கை கால் கழுவிட்டு வா, டீ ஸ்நாக்ஸ் தரேன். சின்ன குட்டி எங்கடி காணோம்? சின்ன குட்டியா? அவள் பன்னிக்குட்டி. ரொம்ப செல்லம் கொடுத்து நிறைய சாப்பாடு போட்டு ஓவராக வளர்க்குறம்மா நீ. 8வது தான் படிக்கிறா, இப்போவே ஏன் உயரா இருக்கா குண்டிச்சி. நீ தாண்டி குண்டிச்சி, யார் வேணும்னு சொன்னா நீயே நல்லா கொட்டிக்க வேண்டியது தானே எருமை. பாருங்கப்பா, இவளை என்னை எருமைன்னு சொல்கிறா. ஏண்டி பாப்பா அக்காவை எருமைன்னு சொல்கிற? ஆமாம், உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் பாருங்க. அம்மா என்னன்னா சின்ன குட்டிங்கிறாங்க, நீங்கள் பாப்பாங்கிறீங்க. ரெண்டு பேரும் ரொம்ப தான் செல்லம் கொடுக்குறீங்க அவளுக்கு மட்டும். நீ தாண்டா செல்லம் எங்களுக்கு. இங்கே வாங்க ரெண்டு பேரும். இருவரையும் கட்டி கொண்டார் அப்பா. கிஷோர் சொல்கிற மாதிரி இது போல் ஃப்ரெண்ட்லியாக அப்பா அம்மா யாருக்கு கிடைக்கும்? அப்பா அம்மாவை திட்டியோ அடித்தோ ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்ல. உமா உமான்னு அம்மா புராணம் தான் அப்பாவுக்கு எப்பயுமே. அம்மாவும் தான் அப்பா கிட்ட கொல்ல பிரியம். கிஷோர் அம்மா தான் சரியான செடுமுஞ்சி போல. எப்படி போய் அங்கே குப்பை கொட்ட போறேனோ தெரியலையே. கிஷோர் என்றதும் நினைவுக்கு வந்தது. இவள் காதலுக்கு பச்சை கொடி காட்டி விட்டார்கள் வீட்டில். நிச்சயத்திற்கு நாள் குறிக்க கிஷோர் அப்பா பேச வேண்டும் என்றார். அம்மா, கிஷோரோட அப்பாவுக்கு உன்னையும் அப்பாவையும் தெரியுமா? அப்படியா? அவர் பேர் என்னடி சரி? வரதம்மா, நமக்கு தூரத்து சொந்தமாமே. மும்பாயிலிருந்து இப்போ தான் சென்னைக்கு வந்து 2 வருஷம் ஆகுதான். உனக்கு கூட ஒரு வகையில் மாமா முறை வருமாம்மா கிஷோர் சொன்னான். எனக்கு பேரை கேட்டால் தெரியலடி, ஒருவேளை நேரில் பார்த்தா தெரியுமோ என்னவோ. அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் போல. ஓ வரதனா என்றார். அவ்வளவுதான். தெரியுமாப்பா அவரை? ம் தெரியுமா, 2-3 தடவை பார்த்துருப்பேன், ஆனால் பேசினதில்லை. அது எப்படிப்பா அம்மாவுக்கு மாமா முறைன்னா உங்களுக்கும் உறவா? அட நாயே, உறவு முறை உனக்கு தெரியலையே. எனக்கு சொந்த அத்தை பொண்ணு தான் உங்கள் அம்மா. எங்கள் அப்பா உறவு விட்டு போயிடுச்சுன்னு அவர் தங்கச்சி பொண்ணை பிடிவாதமாக என் தலையில் கட்டி வச்சிட்டாரு. ம் அப்படியாப்பா. அம்மா அப்பா என்னமோ சொல்கிறாரு பாருங்க உங்களை பற்றி. என்னங்க என்ன விஷயம் என்றபடியே வந்தாள் உமா. அப்பாவும் அவளும் நமட்டு சிரிப்பி சிரித்தபடியே ஒன்றுமில்லையே என்றார்கள். அதான் சும்மா இருக்கிறவளை சீண்டி பார்க்கறது தான் உங்கள் 2 பேருக்கும் வேலை. இல்லைம்மா, அப்பாவுக்கு தெரியுமா கிஷோரு அப்பாவை, உனக்கு தெரியலையே. என் வீட்டில் ரொம்ப கட்டுப்பட்டியாக இருப்பாங்க. உங்கள் அளவெல்லாம் ஃப்ரீடம் கிடையாது எங்களுக்கு. நானும் சரி என் தங்கைகளும் சரி வீட்டை விட்டே வெளியில் வரமாட்டோம். என் கல்யாணத்துக்கு கூட என் மாமனார், அதாவது என் தாய் மாமா, என்கிட்ட சம்மதம் கேட்கல, கட்டிக்கிறியான்னு இன்ஃபர்மேஷன் தான் சொன்னார், கட்டி வைக்க போகிறோம்னு என்று கூறி சிரித்தாள் உமா. கிட்டத்தட்ட என்கிட்டையும் இது போல தாண்டி சொன்னார் என் அப்பா. என்ன அவசரம்னு கேட்டதுக்கு, நீ ரொம்ப அழகாக இருக்கியான், நிறையா வரன்கள் வர ஆரம்பிச்சிடுச்சான், எவனாவது வந்து கொத்திட்டு போயிடுவானாம், அதுக்குத்தான் இவர் முந்திக்கிறாருன்னு சொன்னார்.
ஆமாங்க, மாமா பேச்சை என்னைக்கு என் அம்மா மீறி இருக்காங்க. அப்போத்தான் என் வரன் பார்த்துக்கிட்டு போய் 3 நாளில் பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க பதில் சொல்லாங்காட்டியும் மாமாவும் அம்மாவும் பிளான் பண்ணி உங்களை என் தலையில் கட்டி வச்சுட்டாங்க. இதுவும் எனக்கு தெரியும்டி. வந்த மாப்பிள்ளைய கூட நீ தனியாக பேசுனதும் தெரியும்டி எனக்கு. அது சரி, நானாவா போய் பேசினேன்? மாப்பிள்ளை தான் பேசணுன்னு ஆசைப்பட்டாரு. அவரோட அம்மாவும் அக்காவும் செஞ்ச வேலை. எனக்காக அவ்வளவு பயம். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் அம்மாவும் அக்காவும் தான் நகையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னும் 3 நாளில் நல்ல பதிலாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனவங்க பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே தான் நம்ம 2 பேருக்கும் பேசி முடிச்சிட்டாங்களே. நம்ம 2 பேரையும் பாரேன், பொண்ணு கல்யாண விஷயம் பற்றி பேச்செடுக்காம நம்ம கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் என்னங்க வந்தது? நல்லா தானே இருக்குது இப்படி பேசுறது. மலரும் நினைவுகள் இல்லையா இது? ஆனால் உமா மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அறியாத வயதில் ஒரு ஆண்மகன் வந்து சலனத்தை ஏற்படுத்தியது. அந்த 3 நாட்களும் அந்த மாப்பிள்ளையின் நினைவுடனே இருந்தது. என்ன சொல்லப் போகிறார்களோ இன்னும் 3 நாட்களில் என்ற பதற்றத்துடனேயே நாளை கடத்தினாள். அம்மாவும் மாமாவும் இவரை பேசி முடிவு பண்ணியதும் தெரியாது. 3 நாள் கழித்து மாமா வந்து கேட்டார், என்னம்மா மருமவளே, உனக்கு சம்மதம் தானே? ஐ, அவங்க பதில் சொல்லிட்டாங்க போல இருக்கே. நான் வாயை திறக்க முன்பே அம்மா முந்திக் கொண்டு, நீ என்னன்னா அவகிட்டலாம் போய் சம்மதம் கேட்டுக்கிட்டு, அப்பா இல்லாத இந்த 3 பொண்ணுங்களுக்கும் நல்லது கெட்டது நீ தானே செய்கிற, நீ எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். உமா இங்கே பாருடி, உனக்கு என் அண்ணன் மகனை பேசி முடிச்சிட்டோம், என்ன சரியா? எனக்கு அம்மா சொன்னது தான் வேதவாக்கு. என் 16வது வயது அறிவுக்கு என்ன தெரியும்? சரிம்மா என்றேன். அன்றிலிருந்து எனக்கு என்ன குறைச்சல்? என்னை இன்று வரை சீ என்று ஒரு வார்த்தை சொன்னதே இல்லையே இவங்க. ஸ்ரீ சொல்லு கிஷோர், அன்னைக்கே திட்டு விழுந்துடுச்சே, ஏன் இவ்வளவு லேட்டுன்னு? இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். இல்லை 96 படம் பார்த்துட்டியா நீ? அதை கேட்கத்தான் வந்தேன். பார்த்துட்டேன். உனக்கு பிடிச்சிருக்கா? நல்ல படம் தான், சாங்ஸ்லாம் சூப்பர், 2 பேருமே நல்லா நடிச்சிருக்காங்கல்ல. உனக்கு ஏதாச்சும் ஃபீலிங் இருந்துச்சா? இல்லைடா, ஆக்சுவலி லவ்வை ஓப்பனாக சொல்ல முடியாதவங்க, லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு தான் ராம் கேரக்டர் மனசை குடையும். ஐயோ நம்ம ஜானுவை விட்டுட்டோமேன்னு. கரெக்ட் தாண்டி ஸ்ரீ. உனக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் அப்பா இந்த படத்தை பார்த்துட்டு வந்து 2 நாளாக ஒழுங்காக தூங்கலை, சாப்பிடலை. I think அவர் யாருக்கும் தெரியாமல் அழுதுருப்பாருன்னு எனக்கு தோணுச்சு. அப்படியா? அப்படின்னா நீ மாமாவையே நேராக கேட்டிருக்கலாமே, என்னப்பா செய்தின்னு? கேட்டேனே. ஏதாச்சும் சொன்னாரா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நானும் விடலை. அப்புறமா அம்மா வீட்டில் இல்லாத நேரம் சொன்னார். என்னவா, அவருக்கு ஒரு பொண்ணை பார்த்துருக்காங்க, பேர் அம்முவான், நல்ல அழகு, முடிகிற மாதிரி வந்து எங்கள் பாட்டியும் அத்தையும் பேரம் பேசுனதுனால நின்றுடுச்சான். பவுனு என்ன பெரிய பவுனு, பொண்ணு பிடிச்சிருந்தா அவங்க 2 பேரையும் பேசி கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும்ல மாமா.
பேசினாராம். பாட்டிக்கு வெறும் பொண்ணு விருப்பம் இல்லை தான், மகன் ரொம்ப பிரியப்படுறான்னு அரை மனதாக சம்மதிச்சிருக்காங்க. உடனே லெட்டரும் போட்டுறாங்களாம் சம்மதம் சொல்லி. அங்கிருந்து பதில் லெட்டர் வந்துச்சான். நீங்கள் பிடிக்கலன்னு சொன்னதுமே நாங்கள் வேறு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிச்சிட்டோம். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்புகிறோம், கண்டிப்பாக வந்துடுங்கன்னு. அப்பாவுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சான். சோகமாகவே இருந்தவரை பார்த்துட்டு பாட்டி அவசர அவசரமாக வேற பொண்ணை பேசி அந்த கல்யாணத்தை முடிக்கங்காட்டியும் அப்பா கல்யாணத்தை முடிச்சிட்டாங்களாம். அவரால் இங்கே இருக்க முடியலன்னு தான் மும்பைக்கு போயிட்டாராம். அப்பாவோட ரிங்டோன் கேளேன் ஸ்ரீ. காதலே காதலி 96 சாங். ஸ்ரீக்கு சிரிப்பு வந்தது. இன்னுமா கிஷோர் இந்த ஃபீலிங்கில் இருக்காரு? என்னை கேட்டால் இதெல்லாம் லவ்வே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏங்க, மாப்பிள்ளை வீட்டில் நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிக்க எப்போ வர்றதுன்னு நல்ல நாள் பார்க்க சொன்னாங்களாம் கிஷோர் தம்பி சொன்னுச்சு. அவங்க அப்பாவை ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் வர்ற நேரத்தில் வெளியே கிளம்பிடாதீங்க. என்ன சரியாக காதில் விழுதுதா? கேட்குது கேட்குது. என்று தலையாட்டிட்டு ஃபோன் வர்ற வேலையில் வீட்டில் இல்லாமல் போயிட போகிறீங்க. உமா சமையல் வேலையில் பிஸியாக இருந்தாள். பெண்களும் படிக்கப் போய்விட்டார்கள். கிச்சனிலிருந்து வெளியே வந்து செல்லை எடுப்பதற்குள் கால் கட்டானது. டிஸ்பிளேயில் வரதன் பெயர். இவ்வளவு நேரம் ரிங் போயும் எடுக்க மாட்டாங்கன்னு தப்பாக நினச்சிக்க போறாரு என்று கூறிக்கொண்டே வந்த நம்பருக்கு கால் செய்தாள். காதலே காதலே தனிப்பெருந்துணையே கூடவா கூடவா. காலர் டியூனை பாரு, இவர் வயசுக்கு. சிரிப்பு வந்தது உமாவுக்கு. எடுத்து, ஹலோ, நான் ஸ்ரீமதியோட அம்மா பேசுகிறேன் என்றாள். அம்மு என்றார் வரதன். சொல்லுங்க அண்ணே. என்னம்மா என்னை மாமான்னு சொல்லாமல் அண்ணன்னு சொல்கிற, மறந்துட்டியா என்ன? இல்லைண்ணே, நான் மாமான்னு சொன்னால் என் பொண்ணுக்கு நீங்கள் தாத்தா முறை ஆகிடும். உங்களுக்கு இவங்க வயசு தானே, நான் அண்ணன்னு முறை சொன்னாதான் அவன் மாமான்னு கூப்பிட முடியும். இன்னொன்று சொல்லவா? என்னம்மா? என்னை அம்முன்னு கூப்பிடாதீங்க. நீங்கள் வந்து அம்மு அம்முன்னு பேசிட்டு போனதும் அந்த வயசில் என் மனசில் குளத்துல போட்ட கல் மாதிரி கொஞ்சம் சலன ஆள ஏற்பட்டுச்சு. யாராவது அம்முன்னு கூப்பிட்டாலே அவ்வளோ கோபம் வந்துடும். எனக்கும் என் கோபத்துக்கும் பயந்து யாருமே என்னை அம்முன்னு கூப்பிடவே இல்லை. அப்புறம் என் பொண்ணுங்களுக்கும் எனக்கு இந்த பேர் இருக்கிறதே தெரியாது. அம்முவாகிய நான் உமாவா மாறியாச்சு. திரும்ப குளத்துல கல்லு போட நினைக்காதீங்க அண்ணே என்று கோபத்துடன் போனை டக்கென்று வைத்தாள். முந்தனவன் கை மந்திரவாள்னு உனக்கு முந்திக்க தெரியல. அம்மா அக்கான்னு நொண்டிச்சாக்கு வேற. இப்போ வந்து காதலே காதலேவான் 96ஆம் சீனு. ச்சே, என்ன மனுஷன் இவன், நினைக்கவே வெறுப்பா இருக்கு. கதவை தாள் போட்டு ஓவென அழுது தீர்த்தாள். அம்மா அம்மா. என்னடா ஸ்ரீ, கதவை தரம்மா, ஏன் அழுவுற? கதவை திறந்தாள் உமா. ஏம்மா என்னாச்சு? ஒன்றுமில்லடா, உன் கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பித்தாலே உன்னை பிரிய போகிறோன்ற உணர்வு ஏற்படுது. உன்னை பிரிஞ்சு எப்படி இருக்க போறனோ செல்லம் என்று தோளில் சாய்ந்து அழுதாள். ஸ்ரீக்கு சமாதானம் செய்ய முடியவில்லை அம்மாவை.